Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து அபியை தூக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபிக்கிட்ட வந்து ராகவ் யோசிக்கிறாங்க, இப்போவே அவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ரொமான்டிக் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து இந்த பக்கம் முரளி வேற லெவலில் வந்து பயங்கரமாக போராமப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து முரளி கிருஷ்ணா வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அபி வந்து இறங்கி விட்டதும் இப்போ வந்து எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. உடனே ஆண்டாள் பாட்டிக்கு அவங்களுடைய புருஷனுடைய ஞாபகம் வந்ததும் உடனே அபி வந்து இதுக்கு ஒரு ஐடியா பிளான் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த ஐடியாவை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. அதுல எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே சரி நைட்டுக்கு வந்து தூங்கணும்னு சொல்லிட்டு அபி ராகவோட ரூமை வந்து ஃபர்ஸ்ட் நைட் ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. இதை பார்த்து அபி ராகவ் ரெண்டு பேருமே சிரிக்க, இது தூரத்துல இருந்து முரளி பார்த்து என்னடா இது, இவங்க ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்களே, இல்ல இது நல்லதுக்கு கிடையாது, இதை வந்து நம்ம கண்டிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு, இல்ல அத்தை நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு சுந்தரி கிட்ட போயிட்டு ஐடியா எல்லாம் சொன்னதும் உடனே ஆமா சாமிக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க, அதனால இங்கெல்லாம் தங்கக்கூடாது, நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி போனதும் ராகவோட பிளான் மொத்தமாவே சொதப்பல ஆயிடுது. ஏன்னா ராகவ் வந்து அபிகிட்ட எப்படியாவது நம்ம ப்ரப்போஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ராகவ் நினைச்சிட்டு இருந்தது ஃபிளாப் ஆனதுனால ராகவ் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரூமுக்குள்ள வந்து அபி ராகவ் ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படியாவது அபிகிட்ட நம்ம லவ் வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு ராகவ் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. அபி வந்து இங்க பாருங்க ஸ்விம்மிங் பூல்ல நடந்தது அது இது, அதை பத்தி தான் நீங்க பேசுவீங்களோன்னு எனக்கு தோணுது, அதனால நான் உங்ககிட்ட பேச விரும்பலன்னு சொல்லிட்டு அபி வந்து கோவப்பட்டு ராகவ் கிட்ட பேசாம எனக்கு தூக்கம் வருது, எனக்கு காலையில நிறைய வேலை இருக்கு, ஸோ நான் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. இப்ப ராகவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே வருத்தத்துல அபி பக்கத்துல போயிட்டு படுத்துக்கிட்டு, அபி நான் வந்து உன் மேல எந்த அளவுக்கு உயிரா இருந்து தெரியுமா, உன்னை வந்து பல விதத்துல பல விஷயத்துல உன்னை நான் காயப்படுத்தியிருக்கேன், முரளி கூட உன்னை சேர்த்து வச்சு எந்த ஒரு புருஷனும் பேசாத பேச்சு எல்லாமே நான் உன்கிட்ட பேசியிருக்கேன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் உன்னை எப்படி எல்லாம் விரும்புறேன்னு வந்து உன்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஆர்வமா இருக்கேன், ஆனா அதை நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு தெரியல, ஆனா சொல்லணுன்ற எண்ணத்துல நான் இருக்கேன்னு சொல்லிட்டு அபி மேல பயங்கரமா ஃபீல் பண்ணி ராகவ் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.